இன்றைய நாள் ரொம்பவும் விசேஷமான பைரவர் அவதரித்த பைரவ அஷ்டமி. நமக்கு இருக்கும் காரிய தடைகள் நீங்கவும், நம்மை சுற்றி இருக்கும் தீய சக்திகள் நீங்கவும், அபசகுணங்கள் நீங்கவும், வீட்டில் துர்மரணங்கள் தடுக்கவும் இன்று எளிமையாக நாம் சொல்ல வேண்டிய ஒரு வரி பைரவரின் மந்திரத்தை தான் பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. இந்த கார்த்திகை மாதத்தில் பல சிறப்பு வாய்ந்த நாட்கள் இருக்கின்றன. கார்த்திகை மாதம் இறை வழிபாடு செய்ய மிக மிக உகந்த மாதம். அந்த வரிசையில் இன்றைய நாள் பைரவருக்கு உரிய தேய்பிறை அஷ்டமியானது வந்திருக்கிறது. கார்த்திகை மாதம் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி திதியை பைரவாஷ்டமி என்று சொல்வார்கள். பைரவர் இந்த நாளில்தான் அவதாரம் செய்ததாக புராணங்கள் சொல்கின்றன. வீட்டில் நிறைய கெட்ட விஷயங்கள் தொடர்ந்து நடக்கின்றது, வாழ்க்கையில் நிம்மதியே இல்லை, வீட்டில் இருப்பவர்களுக்கு அடுத்தடுத்து விபத்து, சில பேர் வீடுகளில் இதன் மூலம் உயிரிழப்புகள் கூட ஏற்படும், இரத்த காயம் அடிக்கடி ஏற்படுகிறது, இப்படி தொடர் அபசகுணங்கள் நடக்கிறது என்றால் வீட்டில் குடும்பத்தில் இருப்பவர்கள் இன்றைய நாள் கட்டாயம் இந்த பைரவரின் ஒரு வரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். அதுவும் இந்த பைரவாஷ்டமி சனிக்கிழமையோடு சேர்ந்து வந்திருப்பது இன்னும் மிகச் சிறப்பு வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்கும். வீட்டில் இருப்பவர்களும் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் இருப்பதாக நீங்கள் சந்தேகப்பட்டாலும் ஏவல், பில்லி, செய்வினை, கண் திருஷ்டியின் மூலம் உங்கள் குடும்பத்தில் இருப்பவர்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் இன்றைய தினம் நீங்கள் கட்டாயம் இந்த பைரவரின் வழிபாட்டை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டின் அருகில் இருக்கும் சிவபெருமானின் கோவிலில் இருக்கும் பைரவரின் சந்நிதிக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் இன்று கட்டாயம் நடக்கும். அந்த வழிபாட்டில் சென்று கலந்து கொள்ளுங்கள். உங்கள் கைகளால் பைரவருக்கு சிவப்பு நிறத்தில் பூ, சிவப்பு நிற பிரசாதம் செய்து கொண்டு செல்ல வேண்டும். சிவப்பு நிறத்தில் அரளிப்பூ, செம்பருத்தி பூ எது கிடைக்கிறதோ வாங்கிச் செல்லுங்கள். கேசரியை கூட பிரசாதமாக செய்து கொண்டு செல்லலாம். அப்படி இல்லை என்றால் மாதுளம் பழம், முத்துக்களை உதிர்த்து போட்டு பைரவருக்கு பிரசாதமாக வைக்கலாம். கூடவே கடுகு எண்ணெயை வாங்கிச் செல்லவும். இன்றைய தினம் பைரவர் சன்னிதானத்தில் இரண்டே இரண்டு மண் அகல் விளக்குகளில் கடுகு எண்ணெய் ஊற்றி சிவப்பு திரி போட்டு தீபமேற்றி பைரவரை மனமுருக வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய குடும்பத்தில் கண்ணுக்கு தெரியாத கெட்ட சக்தியின் மூலம் பாதிப்புகள் இருக்கின்றன, அதிலிருந்து எங்களை காப்பாற்ற வேண்டும் பைரவா என்று பைரவரது பாதங்களை சரணடைந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். கடைசி எண்ணெயில் பைரவருக்கு விளக்கு ஏற்றினால் எதிர்மறை ஆற்றல் உடனே விலகும். சிறிது நேரம் பைரவரின் கோவிலேயே குடும்பத்தோடு அமர்ந்து இந்த பைரவரின் ஒரு வரி மந்திரத்தை பக்தியோடும் ஸ்ரத்தையோடும் சொல்லுங்கள்.
ஓம் ஹ்ராம் ஹ்ரீம் ஹ்ரூம் ஹ்ரைம் ஹ்ரௌம் க்ஷம் க்ஷத்ரபாலாய நமஹ. இதோடு சேர்த்து 3 எலுமிச்சம் பழங்களை வாங்கி பைரவரின் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளவும். அந்த எலுமிச்சம்பழத்தை மீண்டும் வாங்கி வந்து ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நிலைவாசல் படியில் கட்டி தொங்கவிடும் பட்சத்தில் வீட்டில் இருக்கும் அமானுஷ்ய சக்திகள் அனைத்துமே வெளியேற்றப்படும். எளிமையான இந்த வழிபாட்டு முறையை இன்றைய தினம் நீங்கள் செய்யும் பட்சத்தில் உங்கள் வீட்டில் நடக்கும் கெடுதல்கள் அனைத்துமே நீங்கிவிடும். எதிர்மறை ஆற்றலால் உண்டாகும் தாக்கங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களை தாக்கிய அல்லது உங்கள் வீட்டை தாக்கிய ஏவல், பில்லி, சூனியம் கூட உங்களையும் உங்கள் வீட்டையும் விட்டு வெளியேறிவிடும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.